இந்த உலகத்துல வந்துட்டு சாதாரணமாவே ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை வீட்டுல கிடைக்கும், சம்பாதிக்காத ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும், இதை ரெண்டும் தாண்டி வீட்டுல வந்து மனைவி கிட்டயோ வீட்டுல இருக்கிறவங்க கிட்டயோ நகை பணம் இதெல்லாம் வாங்கி தேவையில்லாம அதை செலவு செய்யும் போது அந்த மனைவியினுடைய கேரக்டர் எந்த மாதிரியான ஒரு கேரக்டரா மாறுன்றதுதான் இந்த படத்தினுடைய முக்கிய கண்டென்ட்.
உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்தாங்களா இல்ல?
உண்மை சம்பவம்னு சொல்லலாம் மேடம். பாதி கற்பனை பாதி உண்மை.
சார், டைட்டில் ரீசன் என்ன சார்? இரும்பு.
இருமுனை இருமுனை அப்படின்னா இன்னைக்கு வந்து மனிதர்களுடைய ஒவ்வொருத்தருடைய மனசும் பல கோணங்கள்ல வந்து இருக்கு. வெளிப்படையான ஒரு முகம் நம்ம பார்க்கும்போது பழகும்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து வேற. அதே அடுத்த ஒரு முனையில நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சப்ஜெக்டும் அவங்களுடைய வந்து கேரக்டர்ஸ் வேற மாதிரி இருக்கு.